ஜோதிட ரீதியாகவோ இல்லை ஆன்மீக ரீதியாகவோ உங்கள் வாழ்க்கையில் இருக்க பிரச்சனைகளை தீர்க்க முடியாமல் தவிக்கிற நபராக நீங்கள், அதாவது சில பேருக்கு அவங்க லைஃப்பில் தொடர்ந்து துன்பங்கள், பிரச்சனைகள், சண்டைகள், தோல்விகள்னு அவங்க வாழ்க்கையே வலுவிழந்து காணப்படும். அப்படி இருக்கவங்களுக்கு அவங்க கவலையை போக்கிக்கொள்ள ஒரு முக்கிய வாய்ப்பாக வரப்போகிற சிறப்பு நாள் தான் இந்த panguni uthiram. இந்த பங்குனி உத்திரத்தோட சிறப்பு தகவல்களை பற்றி ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இன்னும் பார்க்காதவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இந்த வீடியோவில் அப்படி துன்பப்படுறவங்க இந்த பங்குனி விரத சிறப்பு நாளில் என்னெல்லாம் செஞ்சு எப்படிலாம் விரதம் இருந்து எப்படிலாம் முருகரை வேண்டி நம்ம துன்பங்களை போக்கிக் கொள்ளலாம்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம மக்கள் நாட்காட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து பல ஆன்மீக தகவல்களை பதிவிட்டுட்டு வரோம். அதை இன்னும் பார்க்கலைன்னா நிச்சயமா பாருங்க. இது உங்கள் மக்கள் நாட்காட்டி, அறிந்து கொள்வோம் அறியாத ஆன்மீகம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம மக்கள் நாட்காட்டி நடத்த போகிற கோல போட்டியில் நீங்கள் கலந்துக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீட்டிலிருந்தே கோலம் போட்டு 5000 ரூபா வரை பரிசு வெல்லுங்க.
இந்த பங்குனி உத்தர சிறப்பு நாளில் தான் முக்கிய தெய்வங்கள் பலருக்கு திருமணம் நடந்ததாக நம்ம போன வீடியோலேயே பார்த்துருப்போம். அதே போல திருமணம் ஆகாத நபர்கள், திருமணம் தள்ளி போற நபர்கள் இந்த பங்குனி உத்தரத்தன்று விரதம் இருந்து மனமாற வழிபட்டால் திருமணம் நிச்சயம் கைகூடும். அது உங்க இஷ்ட தெய்வம் யாரா வேணா இருக்கலாம். அதே போல பல அசுரர்களை முருகப்பெருமானும் சரி, பல முக்கிய தெய்வங்களும் சரி போரிட்டு வெற்றி பெற்ற நாளும் இதுதான். அப்படி தெய்வங்களே வெற்றி பெற்ற இந்த நாள்ல உண்மையா அமர்ந்து மனதார வேண்டி விரதம் இருந்தால் உங்கள் எதிரி, தொழில்முறை போட்டியாளர், விளையாட்டு வீரர்கள் என அனைவரும் நிச்சயம் வெற்றி காண முடியும். அந்த அளவு அதீத ஆற்றல் இருக்க நாள் தான் இந்த panguni uthiram. இந்த பங்குனி உத்தர சிறப்பு நாள்ல என்னென்ன எளிமையான முக்கியமான விஷயங்களை செய்யறதன் மூலமா நம்ம முருகனோட அருள் கிடைக்கும்னு இப்போ நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம செய்ய வேண்டியது ஆலய தரிசனம். இந்த சிறப்பு நாள்ல உங்களால எப்போ முடியுமோ அப்போ கண்டிப்பா பக்கத்துல இருக்க ஏதாவது ஒரு முருகர் அல்லது சிவன் கோயிலுக்கு சென்று பூஜையில கலந்துப்பது சிறப்பு. பொதுவாகவே கோவிலுக்கு போவது நம்ம உடம்புல இருக்க எதிர்மறை சக்திகள் அப்படிங்கிற நெகட்டிவ் எனர்ஜியை அங்க இருக்க பாசிட்டிவ் எனர்ஜிகளால போக்கி சுத்தம் செய்வதற்கு தான். அதுவும் இந்த மாதிரி நட்சத்திர சிறப்பு நாட்கள்ல நாம கோவிலுக்கு போவது நமக்கு கூடுதல் சிறப்பு தரும். அதனால தவறாம ஏதாச்சும் ஒரு கோவிலுக்கு போய் பங்குனி உத்தர பூஜையில கலந்துக்கங்க. இரண்டாவது, நம்மளால முடிஞ்ச பூஜை பொருட்களை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுப்பது சொல்லி வணங்கலாம். நான்காவது, விரதம். விரத முறைகள் பற்றி நம்ம பக்தர்கள் கிட்ட ஒரு தவறான புரிதல் இருக்கு. நாள் முழுக்க விரதம் இருக்கணும், எதுவும் சாப்பிடாம உடல் வருத்தி விரதம் இருக்கணும், அப்பதான் முருகர் நமக்கு வேணுங்கிறத செய்வாரு அப்படின்னு. இதனால பல பேர் உடல் நலத்தை கெடுத்துக்கிறாங்க. விரதம் அப்படிங்கிறது நம்ம மனதை பொறுத்து மட்டுமே தான் இருக்கு. பங்குனி உத்திரத்துக்கு காலையில குளித்து இறைவனை பூஜை செய்து விரதத்தை தொடங்கி மாலை கோவிலுக்கு போய் வணங்கி விரதத்தை முடிப்பாங்க. இதுதான் பெரும்பாலும் பக்தர்கள் பின்பற்றும் முறை. ஆனா இதுக்கு நடுவுல எந்தவித ஆகாரமும் பசித்தாலும் சில பேர் எடுத்துக்காம இருப்பாங்க. அதுதான் தவறு.
பால், பழச்சாறு, இளநீர் போன்ற நீர் ஆகாரங்களை நிச்சயம் நீங்க எடுத்துக்கலாம். மேல் சொன்னபடி விரதம் அப்படிங்கிறது நம்ம மனது சார்ந்த விஷயம் மட்டும்தான். கடைசியாக தானம் செய்வது. பூஜைக்கு நீங்க வாங்கி தர பொருட்களை விட இல்லாதவங்களுக்கு நீங்க வாங்கி தரும் அந்த ஒருவேளை உணவு உங்கள் பாவங்களை போக்குவதாய் அமையும். நீங்க மேலே நம்ம பார்த்த சில சில விஷயங்கள் செய்வதன் மூலமே வருகின்ற பங்குனி உத்திரத்தன்று நீங்கள் அனைத்து இறைவனோட அருளும் பெறலாம். இது உங்கள் மக்கள் நாட்காட்டி. அறிந்து கொள்வோம் அறியாத ஆன்மீகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் ஐக்கானை ஆல்ல வச்சிருங்க.